இதுதான் அந்த மாஜிக்கான சிறிய experiments. குழந்தைகள் போனை சைட்ல வச்சுட்டு சயின்ஸை லவ் பண்ண வைக்கும். கொஞ்சம் சர்க்கரையை நீரில் சேர்த்து, கொஞ்சம் டிஷ் சோப்பு பிழிந்து, சோப்ஸ்டிக்கில் கிளறி ஒரு கம்பியை அந்த கலவையில் மூழ்கவும். இவ்வாறு நீங்கள் உடையாத குமிழிகளை ஊதலாம். ஒரு பலூனில் டேப் வைத்து சிறிய துளை போடுங்கள். பலூன் உடையாமல் அது உறைந்தது போல ஒரு நிலையான நீர் தூணை வெளியேற்றுகிறது. தெளிவான நீரில் வைக்கப்பட்ட முட்டை மூழ்குகிறது. குவளையில கொஞ்சம் உப்பு சேர்த்து சோப்ஸ்டிக்கில் கிளறி முட்டையை வையுங்கள். முட்டை நீரின் மேற்பரப்பில் மிதக்கிறது. இதுதான் டெட் சீயின் பொருட்களை மூழ்க விடாத ரகசியம். ஒரு எறும்பை ஒரு பேனாவால சுத்தி வரையுங்கள். நீங்கள் எறும்பை சிறைப்பிடிக்கலாம். அது எவ்வளவு முயன்றாலும் அது தப்பிக்க முடியாது. அடுத்து ஒரு பருத்தி குச்சியை எலுமிச்சை சாறில் மூழ்க வைத்து நீங்கள் சொல்ல துணியாததை காகிதத்தில் எழுதுங்கள். சூடுபடுத்திய பிறகு எழுத்துக்கள் மெதுவாக தோன்றுகின்றன. இது மறைவு எழுத்தின் மந்திரம். ஒரு இரும்பு ஆணி கொண்டு ஒரு பீங்கான் கிண்ணத்தின் அடியில் துளையிடுங்கள். அது எளிதாக உடைகிறது. ஆனால் கிண்ணத்தை நீரில் வைத்தால் நீங்கள் எளிதாக ஒரு சரியான வட்டத்துளையை தட்டலாம். இது நீரின் மெத்தையான சக்தி.